வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். இது ஆஃபீஸ் வாட்ஸ்அப் நம்பர் தான். நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இந்த நம்பர் தாங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணி உங்களுடைய பயோடேட்டா டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விடலாம். உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு யூசர் ஐடி பாஸ்வேர்டு எங்கள் வெப்சைட்டில் இருக்கிறத உங்களுக்கு கொடுத்துருவோம். எங்கள் வெப்சைட் லிங்க்கையும் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ஏஜ்லேருந்து என்ன ஏஜ் வரைக்கும் பார்க்குறீங்களோ அனைத்து ஜாதகமே உங்கள் மொபைல்லேருந்தே பார்த்துக்கலாம். அந்த ஆப்பை ஏற்றி உங்கள் மொபைல்லேருந்தே பார்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய தருணத்தில் நிறைய வந்து ஆன்லைன்லேயே அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை ஏற்றி ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு தேவையான வரங்களை அவங்களே சூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட மறுமண ஜாதகங்கள் வந்து அதிக அளவில் இருக்குதுங்க. ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் மறுமணங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே பார்த்து செகண்ட் பேஜ் போட்டு நீங்களே எடுத்துக்கலாம் ஓப்பன் பண்ணி. இது வந்து மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்கோம். மாவட்ட ரீதியாக போடும்போது உங்களுக்கு தேவையானது நீங்களே அந்தந்த சரௌண்டிங்கில் எடுத்துக்கலாங்க. வெப்சைட்கே வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. அப்படி எங்களை மேட்ரிமோனியை பற்றி டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துருக்கோங்க. Ajay kongu Matrimony oddanchatram நிறைய வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம் எங்கள் ஆஃபீஸ் எடுத்து. இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்லாம் நிறைய வந்து ஆடியோஸ் பேசியிருக்கோம். அதனால் நீங்கள் அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கண்டிப்பாக நம்பிக்கையோடு எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும் எங்களுக்கு நம்பிக்கையோடு உங்களுடைய ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய நம்பர் இந்த வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. நன்றி, வணக்கம்.